Friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி கேட்ட ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. Captcha entry work. Just simple task complete பண்ணி நீங்கள் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் யாரையும் ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது அப்படின்னா இந்த வேலையை பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். டெய்லி வந்து ஒரு 5 to 10 minutes தான் உங்களுடைய ஒர்க்காக இருக்கும். இது மூலியமாக ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் இந்த போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் காயின்போர்ட். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ரஸ்ட் பைலட்டில் செக் பண்ணி பார்த்ததில் நல்ல ஒரு ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் கஸ்டமர் வந்து கொடுத்துருந்தாங்க. உங்களை மாதிரி என்ன மாதிரியும் இந்த வெப்சைட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க உங்களுடைய ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4.7 அவுட் ஆஃப் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ் மட்டுமே வந்து ஒரு 396 ரிவ்யூஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. நல்லா இருக்குது. ஸோ இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் எடுக்கணும், இதில் ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ணணும், இதில் கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக பே பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடியுது. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இதில் வந்து இன்கம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வெப்சைட்டை பற்றி நான் உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூக்கு வந்திருக்கிறேன். ஸோ நம்ம வந்து உள்ளே போயிட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஜஸ்ட்டு நம்ம வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை பற்றி நான் ஒரு அப்படியே ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற லைவ் டெமோட உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சியை பேஸ் பண்ண ஒரு வெப்சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா என்ட்ரி பண்ணுறது, ஆட்ஸ் கிளிக் பண்ணுறது, வெப்சைட் என்ட்ரி பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு பேக்கெட் மணியாக வேணும் அப்படின்னா அந்த ஜாப் வந்து நீங்கள் வந்து எடுத்து பண்ணிக்கலாம். Follow simple 3 steps to earn சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண போகிறீங்க. நீங்கள் க்ரியேட் பண்ண அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி வச்சு வெரிஃபை பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ண போகிறீங்க. ஒரே மூணே ஸ்டெப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் டெய்லி போனஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெப் மைனிங்கும் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா $0.01 வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதனால் நல்ல ஒரு வெப்சைட் தான். எல்லாருமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதில் யூசர்ஸ் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 lakh பீப்புளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா யூசர்ஸ் வந்து இருக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த 1 lakh பீப்புளுமே வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் வந்து போட்டிருக்கிறாங்க. ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $6,000 வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து அவங்க வந்து பே பண்ணியிருக்காங்க அவங்களோட யூசருக்கு. இதே மாதிரி கண்டிப்பாக நம்மளாலே வந்து ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல்லாக வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். இந்த வெப்சைட்டோடைய அஃபீஷியல் லிங்க்கு இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் லிங்க்காக நான் வந்து பின் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் உங்கள் இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஃபோனில் கூட நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வீட்டில் டிவி பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது சும்மா தான் நம்ம வந்துருப்போம். ஏதாச்சும் யூடியூப் ஃபேஸ்புக் தான் பார்ப்போம். அப்படி பார்க்குறதுனால நம்மளுக்கு வந்து எந்த பெனிஃபிட்டும் கிடையாது.
இந்த வெப்சைட்டில் நீங்கள் உங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பேக்கெட் மணி உங்களால் வந்து மணியை வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய இமெயில் ஐடி கேட்பாங்க, யூசர் நேம் கேட்பாங்க, பாஸ்வேர்டு, அதே ரீபீட் பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி கேப்சா நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். செலக்ட் அப்சைட் டவுன் ப்ரொஃபைல்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பிக்சர். ஓகேங்களா? இதை வந்து எதுவும் நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிவிட்டு சைன் அப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு சைன் அப் பண்ணிடுங்க. ஓகே நண்பா, நீங்கள் உங்களுடைய இன்ஃபர்மேஷனை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து உங்கள் மெயில் வந்து செக் பண்ண சொல்கிறாங்க. செக் your email இன் இன்பாக்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஆக்டிவேஷன் லிங்க்கை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போய்ட்டு ஒர்க் பண்ண முடியும். அப்படி ஒர்க் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து விட்ராலும் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து எப்படி வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே நண்பா, நீங்கள் உங்களுடைய இமெயிலை வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிரும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒர்க் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இந்த இடத்துல ஏர்ன் காயின்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, நம்ம பண்ணக்கூடிய ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸாக தான் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த காயின்ஸை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டாக கிரிப்டோ கரன்சி மூலியமாக நம்ம வந்து எடுத்துக்கிற முடியும். இப்போது நம்ம வந்து டெய்லி போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணலாம். ஏன்னா டெய்லி இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க் நம்ம கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. இப்போது இந்த இடத்துல வந்து இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க. அப்சைடு டவுன் பிக்சர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் எந்த பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுதோ, தலையில் தெரியுதோ, அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணிவிட்டு கிளைம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகும். இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரிவார்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஆட் ஆகிட்டே போகும். இல்லை டைமிங் ஓடும். இந்த டைமிங் முடிஞ்சோன்னா நம்ம நெக்ஸ்ட்டு ரிவார்ட்ஸ் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆஃபர்ஸ் வால்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஜஸ்ட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து ஆட் பார்க்க போகிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து சர்வே டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல காயின்ஸ் வால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, வியூ அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பேசிக்காக தான் கேட்பாங்க. அதை நீங்கள் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு 25 காயின்ஸ் வந்து ஆட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட் ஆகும். அதை வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆப்ஷன் கேட்கும். இதில் இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். இமேஜ் வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரி ஆயிருங்க. இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆயிருச்சு. இப்போ பேலன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 25 காயின்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒர்க்கை பண்ணி வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிசின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அவைலபிளாக வந்து பார்த்தீங்கன்னா 24 ஆட் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட் கிளிக்கிங் ஜாப். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வெப்சைட்டை பற்றி பார்த்துருப்போம், ஆட் கிளிக் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணுறது. இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்து 30 செகண்ட் மட்டும் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 9 காயின்ஸ் 90 காயின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வியூ now அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள்.
ரொம்ப சிம்பிளாக தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓடும். ஜஸ்ட்டு 30 செகண்ட் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி வெயிட் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போது செகண்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் வந்து வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க. இந்த இமேஜில் எது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வெரிஃபை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 90 காயின்ஸ் நம்மளுக்கு வந்து ஆட் ஆயிருச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஷார்ட் லிங்க்னு சொல்லிட்டு. இதில் வந்து 35 ஜாப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷோ பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. வியூ லிங்க்கு அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஒரு வெப்சைட்டுக்கு உள்ளே போய்ட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு 45 எனர்ஜி கொடுப்பாங்க, 110 காயின்ஸும் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம பார்த்த இந்த ஜாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் மூலியமாகவே ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து வித்ட்ரால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வித்ட்ரால் பண்ணுறதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ரால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு செலக்ட் பேமெண்ட் மெத்தட் கேட்கும். ஏன்னா இது வந்து ஒரு கிரிப்டோ கரன்சி பேஸ் பண்ணி ஒர்க் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டுங்கிறதுனால நீங்கள் கிரிப்டோ கரன்சி மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து வித்ட்ரால் பண்ணிக்கிற முடியும். இதில் உங்களுக்கு எந்த வாலெட் வந்து அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாசட் பே அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. அந்த ஆப் இல்லாதவங்க ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படின்னா வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. பேபால், பேடிஎம் எப்படி கிரியேட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஃபாசட் பே. அதை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் கரன்சி, நீங்கள் எந்த கரன்சி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போகிறீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தீரியம் இருக்குது, பிட்காயின் இருக்குது, இல்லை ட்ரோன் இருக்குது, லிட்காயின் இருக்குது, நிறைய ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. சொலோனாலாம் இருக்குது. நம்ம சொலோனாவை பற்றிலாம் ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால பிட்காயின் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அவைலபிள் பேலன்ஸ் 115 காயின்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோசட் பே இமெயில் ஐடியை கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணி முடிச்சுட்டு விட்ரால் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோசட் பே அப்படிங்கிற அந்த வாலெட்டில் உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும். அந்த அமௌண்ட்டை ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் மூலியமாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிற முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் மூலியமாக மணி வந்து ஏர்ன் பண்ணுறது. கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய வெப்சைட் அண்ட் ஆப்பை பற்றி சந்திக்கலாம். Thank you.